பெரிய வைப்ரேஷனுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. சில பேர் பேசுறது மட்டும்தான் பேச விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ரசிக்க முடியும். சோ அந்த அளவுக்கு ரசனை உள்ள அக்கா Deepa அக்கா வாங்க.
மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களையும் வணங்கி, முன்னாடி இருக்கிற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாத்துக்கும் வணங்கி, ஏன்னா அதில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேமரால 1 கோடி பேர் பார்ப்பாங்க. அதுல தைரியமா பேசிட்டு ஒரு பிள்ளை உட்கார்ந்துருக்கானா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஆனந்தராஜ் சார் வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்தே பாக்குறேன். நானும் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்தேன்ப்பா. அவருக்கு மனைவியா இப்ப நான் நடிச்சிருக்கிறது. நிஜமாலுமே நானும் சின்ன பிள்ளையில இருந்து அவரை பார்த்துட்டு வரேன். அவரை பார்த்து பயந்த ஒரு சில ஆட்கள்ல நானும் ஒருத்தர். ஆனா நம்ம ஆமா படத்துலதான் இல்லை, நிஜத்துல அவர் வந்து ஒரு குழந்தைம்மா. இந்த மாதிரி ஒரு குழந்தைய, அதாவது வளர்ந்த குழந்தைய நம்ம பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து இப்போ நம்ம RK Selvamani அண்ணா இருக்காங்க. வந்தோடனே வந்து தீபாமான்னு அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெருந்தன்மை இருக்குல்ல, உண்மையில அந்த காலத்துல இருக்கிற அத்துணை ஆர்டிஸ்டுகளுக்கும் அந்த ஒரு இது ஒண்ணு, அவங்ககிட்ட இருந்து தான் அந்த பணிவெல்லாம் நம்ம கத்துக்கணும். அம்மாவா இருக்கட்டும், அம்மாலாம் வந்து அக்கா, அம்மாலாம் அடி விழுவாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு தான் அம்மா, கரெக்டு தான். அதனால அக்காவுக்கு உண்மையில சொல்றேன், அவங்க வந்து ஒருத்தங்களை என்கரேஜ் பண்றதுலயே இருக்கட்டும், இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் யாருன்னா அக்கா தான். ஏன்னா வந்து அவங்கள நம்ம ஒரு மாறுபட்ட கோணத்துல இன்னைக்கு நம்ம பாக்குறோம். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்போ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தவரை பத்தி முக்கியமா சொல்லணும். ஏன்னா இத்தனை பேரை பத்தி நான் இன்னைக்கு பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் தான். அவர் தான் இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கு முழு முதற் காரணம். அவருக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னோட நன்றி. என்ன அப்படின்னா, மண்ணு, பெண்ணு, பொண்ணு, இந்த 3 விஷயத்தையே தான் தேடி மனிதன் அலைந்து கொண்டு இருக்கிறான். இந்த மண்ணை அடையும் பொழுது பெருமை அடைகிறான், பொண்ணு அடையணும்னு பேராசைப்படுறான். இப்படி மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைந்து அலைந்து தன்னை தொலைக்கிறான். இதான் இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்னும் சொல்லல.
ஆமா, இந்த மூணு விஷயத்த தான் இதுல வந்து, அதாவது ஒரே கத்தியில வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து ஆனந்தராஜ் சாருக்கு ஒரு பொண்டாட்டி, ஒரு உரையில இருக்கிற கத்தி, இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதுல என்ன சொருகுனா என்ன நடக்கும்ன்றது தான் இந்த படத்துல இன்னும் காமெடியா சொல்லியிருக்கிறாங்க. நான் நடிச்சதை பத்தி சொல்லும்போது ஊர்ல விளையாட்டா கிராமத்துல சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒருத்தி நேரா ஓடி வந்து இலைய போட்டா, இன்னொருத்தி சோத்தை போட்டா, இன்னொருக்கு திருப்பி வந்து ஒருத்தி குழம்பு ஊத்துனா, இன்னொருத்தி சாப்பிடுங்க மாமான்னு கூட்ட வச்ச. இப்போ மனுஷன் சாப்பாட்டை பிசையணும்ல, பிசையும் போது ஒருத்தி கையை பிடிச்சிட்டான். நான் வந்து முதல் பொண்டாட்டி, உனக்கு நான் குழம்பு ஊத்துனேன், நீ குழம்ப மட்டும் தான் திங்கணுங்கிறா. இன்னொருத்தி நான் முதல் பொண்டாட்டி, உனக்கு சோறு போட்டேன், நீ சோறை மட்டும் தான் திங்கணுங்கிறா. இப்ப ரெண்டையும் போட்டு எப்படி பிசைய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. கடைசியில ரெண்டு பேரும் கோவப்பட்டு நாய்க்கு கொண்டு போய் போட்டாங்க. அதனால ரெண்டு வச்சுக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். முதல்ல நல்லா தான் இருக்கும், போக போக தான் அது கத்தி கழுத்த இருக்குதா எல்லாம் ஏதுங்கிறது தெரியும். அதே மாதிரி கருத்துக்கள் நம்ம நிறைய சொல்லுவோம். நான் அன்னைக்கு போன தடவை பாட்டு படிக்கும்போது மறந்துச்சேன், அது ஒப்பிச்சுட்டு தான் உட்காருவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், அதனால நீங்க எல்லாரும் தவறா எடுத்துக்கிடாம அந்த பாட்டை இன்னொரு முறை நான் தெளிவா பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறேன். அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி, காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈர் இரவும் துஞ்சாது என் கண். இதான் அவ்வை பிராட்டியோருடைய பாடல். அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துச்சு. எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல, ஒரு 1000 வாட்டி இதை படிச்சிருப்பேன். இப்ப கரெக்டா ஒப்பிச்சிட்டால இதுக்கு நீங்க கை தட்டிருக்கணும். ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பாட்டை நான் மறந்துட்டேன், அதனால இந்த தடவை சொன்னேன். உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே என்னை பத்தி நிறைய எழுதுறதுனால தான் எனக்கு நிறைய படங்கள் வருது. அதுக்கு வந்து முதல்ல இங்க முன்னாடி இருக்கிற என்னோட சகோதர சகோதரிகளுக்கு வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமா ஒன்னே ஒண்ணு சொல்லணும், தைரியமா ஒரு விஷயத்த பேசுற, பேசாத, பேசல வீட்டுலதான் உட்கார்ந்துருப்பேன். நான் வந்து ஒரு அக்காவா மேடையில சொல்றேன், கோவம் வருதா மனசுக்குள்ள வச்சுக்க, ரூம்ல வச்சு எல்லா வேணாலும் திட்டிக்க, பப்ளிக்ல சொல்லல வச்சுக்க, படம் கிடைப்பது கடினமாக இருக்கும். அதனால சில விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே பேசிட்டு வெளியில வந்து நம்ம நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுட்டு போயிடுறேன். இப்ப தீபாக்கா நடிக்கிறேன்ல அதே மாதிரி நடிச்சுட்டு அந்த அக்கா நல்லா அக்கா அப்படின்னு ஒரு பேரை வாங்கிட்டு உட்கார மாதிரி உட்காந்துக்க. ஆனா உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையான பிள்ளைகளை நான் வந்து கையெடுத்து கும்பிடுறேம்மா. ரொம்ப தைரியமான ஸ்பீச், அதுக்காகவே உனக்கு நான் மறுபடியும் வாழ்த்து சொல்றேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
பாட்டை மறந்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.